ஏய், செம்ம க்யூட்டாக இருக்காடா. பிக்கப் பண்ணா இந்த மாதிரி பிக்கப் பண்ணுடா.
ஆமாம், எவ்வளவோ ஆண்டியை நானும் பார்த்துருக்கேன். இது மாதிரி நான் பார்த்ததே இல்லை.
டேய், ஓவரா கற்பனை பண்ணாதடா, அது என் ஆளு.
டேய் மச்சான், நமக்கு பிடிச்சா பத்தாது, அவங்களுக்கு நம்மளை பிடிக்கணும். இந்த ஆண்டிய பத்து நாளாக ஃபாலோ பண்ணேன், ரொம்ப டீப்பாக லவ் பண்ணேன். இப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள காதல் மலர்ந்துருச்சு.
ம்,
கூடிய சீக்கிரமே பிக்கப் பண்ணுறோம், அவளை செய்கிறோம்.
அப்போ நாங்கள்
டேய், என்னைக்குடா உங்களை விட்டு நான் போயிருக்கேன்? என்னைக்காவது நான் தனியாக சம்பவம் பண்ணியிருக்கேனா?
இல்லை இல்லை, ம்,
ஆ, எப்பவுமே சம்பவத்தை சேர்ந்து தான் பண்ணுவேன். உங்களை விட்டு நான் தனியாக பண்ண மாட்டேன். நான் கடித்த கொய்யா பழத்தை நீங்களும் கடிப்பீங்கடா.
இப்போ தான் நீ உயிர்னோம்னா கரெக்டாக சொல்லியிருக்க.
எப்போ இந்த ப்ரோக்ராம் அமல்படுத்த போகிறோம்?
சொல்கிறேன். ஐ ஆம் வெயிட்டிங்.
டேய் மாப்ள, என்னடா ஆச்சு? அந்த ஆன்ட்டி கரெக்டாச்சா இல்லையா?
ஏய் என்ன மாமா, என்ன கரெக்டாச்சா இல்லையா? எதுவுமே பேச மாட்டேங்கிறா.
டேய் சொல்லி தொலைடா. உம்முன்னு இருந்தீனா அந்த ஆண்டி என்னதான் ஆச்சு?
அந்த ஆண்டி ஓகே ஆச்சு.
ஆ
என்னடா சொல்ற? எப்படி?
எப்படி?
அந்த ஆண்டிக்கிட்ட நேற்று நான் பேசினேன்.
ஆ
சூப்பரா.
இன்னைக்கு என்னைய வர சொல்லிருச்சு.
ஆ
உன்னைய மட்டுமா?
ம், என்ன மட்டும்தான் சொன்னுச்சு. ஆனா நம்ம எல்லாருமே சேர்ந்து செய்வோம்.
சூப்பரா.
சூப்பர் மாப்ள,
சூப்பர்ரா மாப்ள.
ஏன்ட்ட கை விடு.
சூப்பர், கலக்கிட்ட.
அவன் எங்க இருக்கேன் சும்மா.
ம், வாங்கடா.
வாங்கடா.
டேய், நான் ஃபஸ்ட்டு உள்ளே போகிறேன். பக்காவாக ரெடி பண்ணிடுறேன்.
ஆ
நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஆ
ஒவ்வொருத்தனா உள்ளே வாங்க.
ஆ
ஓகே, இன்னைக்கு
ஓகே
ஓகே ஓகே ஓகே.
வச்சு செய்கிறோம்.
ஓ
சூப்பர். ம்
ஆ டேய், இன்னைக்கு செம்ம என்ஜாய்மெண்ட் இருக்குடா.
இந்த உளுந்த வடைய உரிச்சிடலாம்.
என்ன வேணும்? நீங்க
என்னைய பார்த்தது இல்லையா மேடம்? பக்கத்தில் தான் குடியிருக்கேன். உங்களை நான் அடிக்கடி பார்த்துருக்கேன் மேடம். காய்கறி கடை, மளிகை கடை, ரோட்டில் எல்லா ஏரியாலையும் உங்களை நான் பார்த்துருக்கேன். ஐ மீன், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. இந்த பக்கம் ஒரு வேலையாக போனேன், அப்படியே உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நானும் உங்களை பார்த்துருக்கேன். உங்ககிட்ட பேசுறதுக்கு கூச்சமா இருந்துச்சு.
அப்படியா? இதனால என்ன இருக்கு? பார்த்தா பேசணும், அப்புறம் பழகணும், அப்புறம் ஒன்று சேரணும், அப்புறம் நம்ம ரெண்டு பேருமே ஒன்றா ஆகணும்.
உங்களை பார்த்ததும் எனக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு.
உங்களை பார்த்தோன்னே எனக்கும் ஒரு மாதிரி ஆச்சு.
உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடவா?
ஓ சார், போய் பண்ணிக்கங்க. சே, எதுவுமே தெரியலையே.
மச்சான் சொல்லு மச்சான்.
டேய் மாப்பிள, ஆளை ரெடி பண்ணிட்டேன், சீக்கிரமா உள்ள வாங்க.
சரி மச்சான், உள்ள வரேன். ஜாலி. டேய் வர சொல்லிட்டான்டா, வாங்க போலாம்.
வாங்க போகலாம், வாங்க போகலாம்.
அம்மா ரெண்டை கட்டிட்டாளே, முடியலையே.
வாங்கடா. டேய் டேய்,
ஆ ஆ ஆ
என்ன பங்காளி?
என்னடா அது இப்படி அலங்கோலமா இருக்க?
ஆ
எங்களை விட்டு நீ மட்டும் போயிட்ட பாத்தியா?
நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்கடா.
நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாதா? எங்களோட சேர்ந்து தானே பண்றேன்னு சொன்ன, நீ மட்டும் தனியா பண்ணியிருக்க.
அதான்டா
டேய்
நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்கடா.
கேட்க முடியாதா? நான் இப்பயே உள்ள போறேன்டா. என்ன தடுக்காரா? நீ சொன்ன நான் கேட்கவே மாட்டேன். நான் இப்பயே உள்ள போறேன்டா.
ஐயா, ஒரு நிமிஷம் கேளுங்கடா.
எனக்கு தெரியும்டா, நீ சொன்ன நான் கேட்க மாட்டேன். மேடம் நீங்க
அவங்க வந்து இந்த ஏரியாவுக்கு புதுசா வந்த இன்ஸ்பெக்டரா.
இன்ஸ்பெக்டரா? என்ன சொல்ற? இன்ஸ்பெக்டரா? ஏண்டா ஒரு வார்த்தை சொன்னியாடா நீ?
நான் எங்கடா சொல்றது, எல்லாம் அம்மா சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாங்க.
அம்மா சொல்லுவாங்களா?
உள்ள கூட்டி போனாங்கடா. அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா?
ஏங்க வாங்க.
ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஏமா என்னம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க?
நான் போலீஸ் தாண்டா வெண்ண, இந்த ஏரியா இன்ஸ்பெக்டரு. ஏண்டா பொம்பளை பிள்ளைன்னு பார்க்காம அலையிற? போலீஸ்னா என்னன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாது.
ஒரு பொம்பளை பிள்ளை தனியா வந்தா பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வருவீங்களா?
டேய், இனிமே பொம்பளை புள்ள பின்னாடி போனீங்க தொலைச்சிருவேன், தொலைச்சு. போங்கடா உள்ள, போங்கடா, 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 போடா, போடா உள்ள.
வலிக்குது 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 மேடம்.
இருங்கடா, என்ன செய்யறேன்னு பாருங்கடா உங்கள.